இப்போ வந்து முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அது தமிழர்களுக்கான கடவுள்னு சொல்லிட்டு முருகனை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. உண்மையிலே எனக்கு முருகன்னா யாருன்னே தெரியாது. சின்ன வயசில் வந்து அது முருகன்னா தெரியும். பல கடவுள்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த பல கடவுள் சிலை கடவுள்கள்லாம் இருக்காங்க. அது மாதிரி இது இவரும் ஒரு கடவுளாக மக்கள் வழிபடுறாங்க. மக்கள் மூட நம்பிக்கைகளை, இதெல்லாம் மூட நம்பிக்கைங்கிறது தெரியும். அதில் இது ஒன்று. அதை என்ன பண்ணுறாங்க, ஒரு சாரார் வந்து இது தமிழ் கடவுள், நம்முடைய முப்பாட்டனார் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை போயிட்டு இவர் தான் உங்களுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வணங்க சொல்கிறாங்க. இது வந்து இதை வந்து நீங்கள் யாரும் தமிழர்கள் வந்து அரசியலுக்காக என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி மக்களை வந்து மக்களுடைய நம்பிக்கையை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக முருகனை வந்து தமிழ் கடவுள்னு சொல்லி மக்களை ஏமாத்துகிற கூட்டம் வந்து என்ன பண்ணுறாங்க, முருகனை வந்து மேலும் மேலும் வந்து முக்கியத்துவம் மிகுந்த ஒருவராக மாற்றுகிறார்கள். இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை. ஆதாயம் ஆதாயம் தேடுவதற்காக, அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக ஒரு கூட்டம் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கு. தமிழ் கடவுள் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இவர் யார், என்ன, இவரோட வரலாறு என்ன, இவர் என்ன பண்ணார், நம்முடைய முப்பாட்டன் அப்படின்னா முப்பாட்டன்னா இவர் யார், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு முப்பாட்டன் இருக்காங்க, பாட்டன் இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. இவர் வந்து எப்படி எல்லாத்துக்கும் ஒரு முப்பாட்டன் ஆக முடியும்? அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இது இவரை வந்து தமிழ் கடவுள்னு சொல்லாதீங்க. அவங்கவுங்களுக்குன்னு அவங்க அப்பா அம்மா தான் கடவுள். க அது தெரியாதா? இது கூடவா தெரியாது? இவர் தான் தமிழ் கடவுள், தமிழர்களுக்கான கடவுள். உனக்கு வேணால் நீ கடவுள்னு நீ நம்பிக்கை, அது உன்னுடைய மூட நம்பிக்கை. அதை வந்து தமிழர்களுக்கான கடவுள் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடவுளை அவரை வந்து சொல்லாதீங்க. அவங்கவுங்களுக்குன்னு அவங்க அப்பா அம்மா கடவுள், இந்த இயற்கை கடவுள், இந்த காற்று கடவுள், நீர் கடவுள். இந்த காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, தண்ணி இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, உணவு இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, இந்த பூமி இல்லைன்னா மனித உயிர்கள் வாழ முடியாது, பெற்றோர்கள் இல்லைன்னா பெரியவர்கள் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. பெண்கள் தான் கடவுள், ஆண்களுக்கு பெண்கள் தான் கடவுள், பெரியவர்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கையான புரிதலோடு போகிறது தான் பகுத்தறிவு. அதை விட்டு போட்டு இவர் வந்து தமிழ் கடவுளுங்கிறதும், இவங்க அண்ணன் வந்து விநாயகருங்கிறதும், அவங்க அப்பா வந்து சிவனுங்கிறதும், இதை தமிழ் கடவுள் இவரை வணங்குங்க, நீங்கள் ஆரிய கடவுளை வணங்காதீங்க, ஆரிய கடவுள் வேறு தமிழ் கடவுள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப இதை ஒரு அறிவுபூர்வமான விஷயமா ஒரு கூட்டம் பேசுது அரசியல் ஆதியத்துக்காக ஆதாயத்துக்காக. மற்றதெல்லாம் மூட நம்பிக்கை. முருகனை கடவுளாக ஏற்றுக்கொள்வது அறிவுபூர்வமானது, பகுத்தறிவானது. மற்ற கடவுளை, ஆரிய கடவுள்களை நாம் வந்து வட இந்திய கடவுள்களை வணங்குவது வந்து அது மூட நம்பிக்கை நிறைந்தது அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்காங்க. தமிழ் கடவுளை பற்றி நீங்கள் விமர்சிச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு அச்சுறுத்தலாக மாறும். தமிழ் கடவுளான முருகனை பற்றி விமர்சிச்சீங்கன்னா அச்சுறுத்தலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிரட்டல் விடுக்கும் துணியில் தமிழ் கடவுளான முருகனை முன்னிலைப்படுத்தி முன்னிலை தமிழ் கடவுளாக முருகனை முன்னிலைப்படுத்தி பேசிட்டு வராங்க. அதனால் வந்து இதுவும் இப்போ மூட நம்பிக்கையில் ஒன்று தான். மற்ற எல்லா கடவுளும் எப்படி பொய்யானதோ அதில் இதுவும் அந்த வரிசையில் தான் இவரும் வருவார். அதனால் வந்து இதை யாரும் உண்மையான கடவுள்னா யாருன்னாக்கா, கடவுள் என்பது கடவுள் என்பது உண்மைதான், அந்த வார்த்தை என்பது உண்மைதான். எது இல்லைன்னா நாம் உயிர் வாழ முடியாதோ அதுதான் கடவுள். எது அதுதான் கடவுள். கடவுளுக்கான அப்போது என்ன கடவுள்னா காற்று கடவுள். காற்று என்பது கடவுள், இயற்கை என்பது கடவுள், சூரியன் என்பது கடவுள், ஒளி, ஆர்ட் இதெல்லாம் கடவுள், வெப்பம் என்பது கடவுள். இப்படி இயற்கையின் ஒட்டுமொத்த இது எல்லாமே கடவுள் தன்மை வாய்ந்தது. எது இல்லைன்னா நம்ம பெரியவங்க, அப்பா அம்மா இவங்கெல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் என்பது அதற்கான தத்துவம் என்பது வேறு. உறவுமுறை, அப்போ உறவுமுறையாக நம்ம சொல்கிறோம்ல, அப்பா, தாத்தா, சித்தப்பா, அம்மா, சித்தி, மாமா, இதோ உறவு முறையில் உள்ள கடவுளர்கள். இப்படி இவங்க தான் கடவுள். அப்படிங்கும்போது நீ தமிழ் கடவுள் முருக கடவுள் முருகன் தான் தமிழ் கடவுள், தமிழர்களுக்கான கடவுள்னு சொல்லும்போது இது மக்களும் மற்றவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. யாரெல்லாம் உண்மையான இயற்கையான கடவுளோ அவங்களே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் உலகத்தில் நிறைய மதங்கள் இருக்குது. எல்லாரும் வந்து நாங்கள் தான் கடவுள், நாங்கள் தான் கடவுள்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் இதுவும். அதெல்லாம் கடவுள் இல்லையோ, அதெல்லாம் கடவுள் கிடையாதோ, அதெல்லாம் எப்படி மூட நம்பிக்கையோ அது மாதிரி இதுவும் மூட நம்பிக்கை தான். தமிழ் கடவுள் முருகன் சொல்கிறதும் மூட நம்பிக்கை தான். உண்மையான கடவுள் எதுனா, எது நீங்கள் எது இல்லைன்னா நீங்கள் இல்லையோ அதுதான் உங்களுடைய கடவுள். எது உங்களை பாதுகாக்கிறது, எது உங்களை உயிரோடு வாழ வைக்கிறது, இந்த காற்று, நீர், நிலம், அப்புறம் வந்து பெ பெற்றவங்க, பெரியவங்க, பெண்கள். பெண்கள்னால் இயற்கையான கடவுள். இயற்கை இயந்திர, இப்போ ஆண்களுக்கு பெண்கள் தான் கடவுள், பெண்கள்னால் பெரியவர்கள் என்று பொருள். அப்படி இருக்கும்போது இது இயற்கை இயந்திர அறிவியல் உலகம்னு இந்த தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது செயற்கையான உலகம். செயற்கையான இங்கே வந்து ஆண்கள், பெண்களுக்கு ஆண்கள் தான் கடவுள். இந்த மாதிரியான ஒரு கடவுள் பற்றிய ஒரு புரிதலோட நாம் இருக்கிறது தான் பகுத்தறிவே தவிர இந்த மாதிரி தமிழ் தமிழ் கடவுள் முருகன் சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு. அதுவும் ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் வருது. மூட நம்பிக்கைகள் அதுவும் ஒன்று தான்.